வளர்தமிழ் 10 கேட்டல்.
அம்மா, இராவணன் என்பவன் யாரம்மா?
ஏன் மகள், இராவணன் ஒரு சிறந்த தமிழ் மன்னன்.
என்ன, இராவணன் சிறந்த தமிழ் மன்னனா? இராவணன் கெட்டவன் என்றுதானே என் நண்பி கூறினாள்.
இல்லை இல்லை, இலங்கை வேந்தன் என அழைக்கப்பட்ட இராவணன் சிறந்த வீரன். அவனது கொடி வீணை கொடி.
ஆ, அப்படி என்றால் ஏன் அம்மா இராவணனை கெட்டவன் என்று கூறுகின்றனர்?
அது ஆரியருடைய சூழ்ச்சி வேலை மகள்.
ராவணன் சிறந்த மன்னன் என்று எப்படி அம்மா உங்களுக்கு தெரியும்?
இராவண காவியம் என்ற நூலை படித்துத்தான் இராவணனது சிறப்பை பற்றி அறிந்து கொண்டேன்.
அந்த நூலை எழுதியது யாரம்மா?
பேராசிரியர் குழந்தை என்பவர் தான் எழுதினார்.
அம்மா, ராவணன் ஆட்சி செய்த நாடு எது?
நாவலந்தீவு.
இன்றைய இந்தியா தானே அது?
ஓமோம், இலங்கையை தலைநகராக கொண்டு நாவலந்தீவு முழுவதையும் ஆட்சி செய்த தமிழ் மன்னன் தான் இராவணன். மீண்டும் கேட்போம்.
அம்மா, இராவணன் என்பவன் யாரம்மா?
ஏன் மகள், இராவணன் ஒரு சிறந்த தமிழ் மன்னன்.
என்ன, இராவணன் சிறந்த தமிழ் மன்னனா? இராவணன் கெட்டவன் என்றுதானே என் நண்பி கூறினாள்.
இல்லை இல்லை, இலங்கை வேந்தன் என அழைக்கப்பட்ட இராவணன் சிறந்த வீரன். அவனது கொடி வீணை கொடி.
ஆ, அப்படி என்றால் ஏன் அம்மா இராவணனை கெட்டவன் என்று கூறுகின்றனர்?
அது ஆரியருடைய சூழ்ச்சி வேலை மகள்.
ராவணன் சிறந்த மன்னன் என்று எப்படி அம்மா உங்களுக்கு தெரியும்?
இராவண காவியம் என்ற நூலை படித்துத்தான் இராவணனது சிறப்பை பற்றி அறிந்து கொண்டேன்.
அந்த நூலை எழுதியது யாரம்மா?
பேராசிரியர் குழந்தை என்பவர் தான் எழுதினார்.
அம்மா, ராவணன் ஆட்சி செய்த நாடு எது?
நாவலந்தீவு.
இன்றைய இந்தியா தானே அது?
ஓமோம், இலங்கையை தலைநகராக கொண்டு நாவலந்தீவு முழுவதையும் ஆட்சி செய்த தமிழ் மன்னன் தான் இராவணன்.
வினா 1. இந்த உரையாடலில் இடம்பெற்றோர் யாவர்? வினா 2. இலங்கை வேந்தன் என அழைக்கப்பட்ட சிறந்த மன்னன் யார்? வினா 3. இராவணனது கொடி எது?
வினா 4. ராவணன் சிறந்த மன்னன் என்று அம்மாவுக்கு எப்படி தெரியும்? வினா 5. இராவண காவியத்தை எழுதியவர் யார்? வினா 6. ராவணன் ஆட்சி செய்த நாடு எது? வினா 7. ராவணன் எதனை தலைநகராகக் கொண்டு நாவலந்தீவை ஆட்சி செய்தான்?